Welcome to all. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். கீரையில் வந்து மணத்தக்காளி கீரையில் இன்றைக்கி பொரியல் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கட்டு கீரை வந்து கீரை கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். காரத்துக்கு வந்து நான் வந்து பச்சை மிளகாய் எடுக்கல. ஏன் எடுக்கலைன்னா கீரை வந்து நம்மளுக்கு பச்சையாக இருக்குது. நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு அந்த கீரையும் பச்சை மிளகாயும் ஒரே மாதிரியே இருக்கும். அதனால நான் வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மணத்தக்காளி கீரை பொரியல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைம் வந்து வரமிளகா சேர்த்து பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் எடுத்துக்கல, முட்டை மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். 2 முட்டை உடச்சி எடுத்து வச்சிருக்கேன். எப்பயுமே நீங்கள் மணத்தக்காளி கீரையில் தேங்காய் போட்டு செய்கிறீங்க அப்படின்னா தேங்காய் இல்லாமல் முட்டை போட்டு செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துடலாம். அடுப்பான் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நம்மளுக்கு இப்போ சூடு ஆயிருச்சு. நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் போடுறப்ப கொஞ்சம் பார்த்து போடுங்க, எல்லாம் தெறிக்கும். வெங்காயம், கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க, வரமிளகாயும் போட்டுக்கோங்க. எல்லாமே போட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வணங்க விட்டுறக்கூடாது. லைட்டாக அந்த கலர் அதாவது லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்தாவே போதும். வெங்காயத்தோட பச்சை வாசம் போனாவே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயத்தோட பச்சை வாசம் வந்து போயிருச்சு. ஸோ நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சிருக்க கீரை வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டுக்கலாம். கீரை போட்டுட்டோம். கீரை போட்டதுக்கு அப்புறம் கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கீரையிலேருந்தே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு பாருங்க. ஸோ இந்த தண்ணியே போதும். அப்படி நம்மளுக்கு கீரை கொஞ்சம் வேகலை அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்க, கீரையிலேருந்தே நல்லா எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. ஸோ இந்த தண்ணியே போதும். இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். மூடி போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்த்துக்கலாம்.
ஸோ நம்ம தண்ணியே ஊற்றலை, கீரையிலே வந்து தண்ணி நல்லா விட்டுருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. ஸோ இன்னும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம மூடி போட்டோம் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து கீரை வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ பாருங்க, இன்னும் தண்ணி இருக்குது பாருங்க. இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக வற்றணும். வற்றினதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டை வந்து நம்ம போட்டுக்கணும். ஸோ இப்போ மறுபடியும் மூடி போட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியமாக வச்சுருக்கேன். அதே மாதிரி மூடி போட்டுக்கோங்க. 3 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்துக்கலாம். மூடி வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வத்திருச்சு. இப்போ அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே வந்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க கீரையை. பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கீரை எடுத்து நசுக்கி பார்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் வேகலை பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் வேகணும். அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அந்த எண்ணெயில் வந்து நல்லா வணங்கும். எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கீரை வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வணங்கிருச்சு. ஸோ நம்ம வெந்துருச்சான்னு கீரை வெந்துருச்சான்னு நம்ம பார்த்துக்கலாம். கீரையை எடுத்து இப்படி நல்லா நீங்கள் ஒரு கீரை இப்படி நல்லா கிள்ளி பார்க்குறப்போ அந்த தோல் வந்து நல்லா உறிஞ்சு வரணும். ஸோ அந்த தோல் வந்து இன்னும் கொஞ்சம் உரியல, அதாவது முக்கால்வாசி அளவுக்கு தான் வெந்திருக்கு. அப்போ கீரை என்ன பண்ணலான்னா ஒரு கை அளவுக்கு தண்ணி எடுத்து கொஞ்சமாக தளிச்சு விட்டுக்கோங்க. தளிச்சு விட்டுட்டு அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. வேகலை அப்படின்னா அந்த கீரையில் விடுற தண்ணியிலே உங்களுக்கு கீரை வேகலை அப்படின்னா ஒரு கை இல்லைன்னா 2 கை அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு வேக வச்சுக்கோங்க. மணத்தக்காளி கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. ஸோ நம்ம வந்து கீரை கொஞ்சமாக எடுத்துட்டு நம்ம நசுக்கி பார்க்குறப்போ, நம்ம இப்படி நசுக்கி பார்க்குறப்ப பாருங்க எவ்வளோ அந்த அழகாக நல்லா அந்த தோல் உரியுது பாருங்க. ஸோ இந்த அளவுக்கு வெந்திருந்தா போதும். ஸோ மணத்தக்காளி கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மணத்தக்காளி கீரையில் கசப்பு இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு நான் வந்து இன்னைக்கு முட்டை சேர்த்துக்கிறேன். முட்டை பார்த்தீங்கன்னா 2 முட்டை எடுத்து வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஆட் பண்ணுறப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருப்போம். இப்போ முட்டைக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்லேயே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க.
மணத்தக்காளி கீரையில் கசப்பு இருக்கனால நம்ம வந்து முட்டை போட்டு செஞ்சோம் அப்படின்னா வந்து குழந்தைங்க எல்லாருமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோ நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி மணத்தக்காளி கீரையில் இருக்கிற கசப்பு தன்மையும் வந்துட்டு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். சாப்பிட்றதுக்கும் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு இந்த மாதிரி தேங்காய் போட்டே செய்கிறீங்க அப்படின்னா தேங்காய் இல்லாமல் முட்டை போட்டு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ முட்டை போட்டு நல்லா கலந்துக்கிறேன். அடுப்பை வந்து சிம்லேயே தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி கீரை நல்லா வேக வச்சதுக்கப்புறம் முட்டை போட்டுக்கோங்க. முட்டை ஃபஸ்ட்டு போட்டுட்டீங்க அப்படின்னா கீரை வந்து வேகாது. அதனால கீரையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து முட்டை போட்டுக்கோங்க. ஸோ மணத்தக்காளி பொரியல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. அருமையான மணத்தக்காளியில் ஒரு பொரியல், ஈஸியான ரெசிபி. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். மணத்தக்காளி பொரியல் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பிகினர் கூட ஈஸியாக செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். ஸோ இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.